கடைசியில் பார்த்தீங்கன்னா அந்த கஸ்டமர் வந்து காசு வந்து ஃபோனில் கேட்குறேன், நீங்கள் வந்து காசு தரணும், எப்போ தருவீங்கன்னு கேட்டதுக்கு, என்னது ஃபோன் பண்ணி காசு கேட்குறீங்க, நாங்கள் எதுக்கு உங்களுக்கு தரணும், என்னங்க இப்படி பேசுறீங்க, ப்ளவுஸ் வந்து தச்சுங்க, அப்போ வந்து காசு கொடுக்கணும்ல, கா காசே கொடுக்காம ப்ளவுஸை வாங்கிக்கிட்டு போனது உங்கள் மேலே தப்பு. காசு வந்து நான் அப்பதான் அந்த ப்ளவுஸை வந்து மடிச்சு வச்சுக்கிட்டு இருக்கேன். அந்த பொண்ணோட மாமியார் வந்து ப்ளவுஸ் ரெடி ஆயிடுச்சா கொடுங்க, நான் வந்து இப்போ சாயந்தரம் நான் பால் வாங்க வருவேன் கொண்டுட்டு வந்து தர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ப்ளவுஸை வந்து என் கை நான் வந்து இப்படி கடையில வந்து உட்காந்துருக்கேன். அவங்க வந்து டேபிள் கிட்ட நின்றுக்கிட்டு இருக்காங்க. கைக்கு ப்ளவுஸ் வர்ற வரைக்கும் அவங்க வாயில இருந்து வார்த்தைகள் பார்த்தீங்கன்னா அப்படி வந்து உண்மையவே உருகுற மாதிரி, அப்படி வந்து மெழுகே உருகுற மாதிரி, அப்படி வந்து உருகுற மாதிரி ஒரு பேச்சு பேசுனாங்க. ஆனா அந்த பிளவுஸ கைக்கு வாங்கின உடனே பாத்தீங்கன்னா, இல்ல நான் வந்து சாயந்தரம் வர முடியாது, நான் காலையில வந்து அந்த பிளவுஸுக்கான காசை தர்றேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா பிளவுஸ் அவங்க கைக்கு வந்துருச்சுல, கைக்கு வராத வரைக்கும் ஒரு பேச்சு, கைக்கு வந்ததுக்கு அப்புறம் ஒரு பேச்சு, எப்படியெல்லாம் பேசுறதுக்கு அந்த கஸ்டமர் வந்து யோசித்து வச்சிருப்பாங்க. யோசித்து பாருங்க, ஏமாத்துறவங்களுக்கு எப்படி வேணாலும் பேசுவாங்க, ஆனா நேர்மையா இருக்கிறவங்களுக்கு அந்த மாதிரி பேச்செல்லாம் வரவே வராது. அந்த கைக்கு அந்த பிளவுஸ வாங்கின நிமிஷமே அந்த அம்மா வந்து அஞ்சு நாளா என்னோட தைய கடைக்கு வரவே இல்லை. கடையில வேற ஏதாச்சும் ஒரு கடையில உட்காந்துருப்பாங்க. நான் அந்த பக்கம் கிராஸ் ஆகி ஏதோ கடைக்கு போனேன் அப்படின்னா அப்படியே முகத்தை அப்படியே சட்டுன்னு அங்கிட்டு திரும்பிக்கிறது. ஏன்னா நம்ம காசு கேட்டுருவோமா. எப்படியெல்லாம் அந்த பொம்பளையை ஏமாத்துறதுக்கு அலையிற அழுக. தயவு செய்து நான் பொம்பளைன்னு சொல்றது தப்பா நினைச்சுக்காதீங்க. இந்த ஒரு சில ஏமாத்துறவங்களத்தான் எனக்கு வந்து அப்படியே வார்த்தையாவே வந்துருது, வேற வழி செய்ய முடியாது. அப்படி வந்து எனக்கு டென்ஷன் ஆயிருச்சு. நாங்க எதுக்கு காசு தரணும்? பெரிய ரியல் எஸ்டேட் ஓனர்னு நினப்பு போல இருக்கு. இருக்கிறவங்க எல்லாரும் அடிமைக, இவங்க வந்து பெரிய வசதியான ஓனர்னு நினப்பு போல இருக்கு. எல்லாம் ஓசிலே தச்சுட்டு போலாம்னு நினப்பு போல இருக்கு. கடைசியில அந்த அம்மா என்ன சொல்லிட்டு போகுது, நீ விட்டா என்ன, எனக்கு வேற டெய்லர் கிடைக்காதா, உன்னைய விட்டா வேற டெய்லர் கிடைக்காதா, நீ எத்தனை வருஷமா என்கிட்ட இந்த அம்மா தச்சுச்சு, வந்த ஒரு நாள் ஒரு நாள் வந்த தச்சதுக்கே இப்படி ஏமாத்திட்டு போகுது, இன்னும் எத்தனை டெய்லர் அந்த அம்மா ஏமாத்திட்டு லாஸ்டா என்கிட்ட வந்துச்சுன்னு தெரியல.